அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாருடைய தௌபாவை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவர்கள் யார் என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியுள்ளான், எவர்கள் அறியாமையினால் தீமை செய்துவிட்டு பின்னர் விரைவில் மன்னிப்பு தேடிக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான். இன்னும் அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான். இன்னும் எவர்கள் தீவினைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து முடிவில் அவர்களே மரணம் வந்துவிட்ட நேரத்தில் நிச்சயமாக இப்பொழுது நான் பாவங்களுக்காக வருந்தி மன்னிப்பு தேடுகிறேன் என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கும், எவர்கள் நிராகரிப்பவர்களாக, அதாவது இறை மறுப்பாளராக இருக்கும் நிலையில் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கும் பாவ மன்னிப்பு இல்லை. இத்தகையோருக்கு துன்பம் கொடுக்கும் வேதனையை நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம். இவ்வாறு அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியுள்ளான். அதாவது நமக்கு மரணம் எப்போது வருமென்று நமக்கே தெரியாது. மரணம் வருவதற்கு முன்னால் நாம் அதிகமாக தௌபா செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் தொடர்ந்து தீமைகளை செய்துவிட்டு மரணம் வரும் தருணத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் நம்மை எப்படி மன்னிப்பான்? எனவே நாம் பாவங்களிலிருந்து விலகி அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆதமுடைய மக்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான். ஆனால் அதில் சிறந்தவர்கள் அல்லாஹ்வின் தௌபாவின் மூலமாக மீள்பவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ஒரு அடியானின் தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான். நாம் அனைவரும் பாவங்களிலிருந்து விலகி தௌபா செய்யக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் ஆகிய அருள் புரிவானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.